திருமுறைகள், தேவார திருப்பதிகங்கள் ஆரம்பிக்கிறதே அம்பாளின் அந்த சம்பந்தத்தை வைத்துதான். ஆகையால் அம்பாளை நாம் என்றுமே ஒதுக்க முடியாது. அதுபோல முருகப்பெருமான் பெருமானின் கிரியை ரூபமாக, அந்த ஞானத்துக்கு இட்டு செல்லும், அந்த முக்திக்கு இட்டு செல்லும் ரூபமாக முருகப்பெருமான் அருள் செய்கிறார். அதுபோல விநாயகப் பெருமான் பெருமானின் ஒட்டுமொத்த ஞானத்தையும் சேர்த்த ஒரு உருவமாக ஞான வாரணனாக விநாயகப் பெருமான் இருக்கிறார். ஆகையால் இவர்களை வணங்கினால் பெருமானை வணங்குவதற்கு சமம், பெருமானை வணங்கினால் இவர்கள் எல்லோரையும் வணங்குவதற்கு சமம். ஆகையால் இவர்களை பிரிக்கவே முடியாது. திருவாசகத்திலே மாணிக்கவாசக பெருமான் சொல்வார், கற்றார் மனமென கதறியும் பதறியும் மற்றோர் தெய்வம் கனவிலும் நினையாது என்று சொல்வார். மற்றோர் தெய்வம் கனவிலும் நினையாது என்று சொல்வார். அடியார்கள் எல்லாம் ஒரு பொருள்பட்டுப்பாங்க, மற்றோர் தெய்வத்தை எதையும் நான் வணங்க மாட்டேன், பெருமானை தான் வணங்குவேன், மாணிக்க வாசகரே அப்படிதான் வணங்கியிருக்கார் என்று சொல்வார். அதே திருவாசகத்தில் தான் சொல்கிறார், குமரன் தன் தாதைக்கே சென்றுதாய் கோத்தும்பி என்று சொல்கிறார். குமரன் தன் தாதைக்கே சென்றுதாய் கோத்தும்பி. பெருமானை வணங்கு வணங் பெருமானை மட்டுமே வணங்கக்கூடிய மாணிக்க வாசக பெருமான் ஏன் குமரனை அங்கே குறிக்க வேண்டும், முருகப்பெருமானை ஏன் கொண்டு வர வேண்டும்? கற்றார் மனமென கதறியும் பதறியும் மற்றோர் தெய்வங்கள் என்றால் இந்திரர்கள், சந்திரர்கள், யமன், அக்னி, நிருதி, வாயு என்ற இந்த தேவகணங்கள் இவங்கள் இவர்களெல்லாம் தெய்வங்களாக அழைக்கப்படுகிறார்கள். அந்த தெய்வங்களையெல்லாம் நான் வணங்க மாட்டேன் உன்னை வணங்கிய பிறகு என்று மாணிக்கவாசக பெருமான் சொல்கிறார். அடுத்து பெருமான் காலில் என்ன அணிந்திருப்பார்? தன்னுடைய காலிலே காலிலே கழல் அணிந்திருப்பார். கழல் என்றால் என்ன? வீரனுக்கு அணிவிக்கப்படுவது கழல். ஒரு வெற்றியை ருசித்த அந்த வீரனுக்கு அணிவிக்கக்கூடியது கழல். பெருமான் தன்னுடைய காலிலே கழல் அணிந்திருப்பார். பெருமான் வீரனா? ஆம், அவர் வீரர். யாரை வெற்றி கொண்டார்? இந்த நொடி வரைக்கும் ஆணவம் கொண்ட அனைத்து உயிர்களையும் அவர் வெற்றி கொண்டு கொண்டே இருக்கிறார். எப்படி என்றால், திருவாரூரிலே தியாகஜ பெரு தியாகராஜ பெருமானுக்கு தியாகராஜர், அவர் ராஜருக்கு ஒரு வாள் இருக்கும். அந்த வாள் ஞானவாள். அந்த ஞானவாளை கொண்டு நம்முடைய ஆணவ கண்ம மாய மலங்களை அவர் அறுத்து கொண்டே இருக்கிறார். ஒவ்வொரு நொடியும் வெட்டி கொண்டே இருக்கிறார். ஒவ்வொரு நொடியும் வெற்றி பெற்று கொண்டே இருக்கிறார். ஆகையால் அவர் வீரர், என்றுமே வீரனாக அவர் இருக்கிறார். அடுத்து பெருமான் கையிலே என்ன வைத்திருப்பார்? தன்னுடைய கையிலே என்ன வைத்திருப்பார்? சோமாஸ்கந்தமூர்த்தி திருவுருவங்களை பார்த்தால் அனைவரும் அறிந்ததே, அம்மையப்பர் திருவுருவங்களை பார்த்தாலும் தெரியும். பெருமான் தன்னுடைய இடது கையிலே மான் வைத்திருப்பார், வலது கையிலே மழு வைத்திருப்பார்.
மானை பிடித்து கொண்டு இருக்க மாட்டார். இரு விரல்களில் சொருகி இருக்கும் மான், அது வந்து துள்ளி குதித்து கொண்டு இருக்கும். மழுவை பிடித்து கொண்டிருப்பார். இந்த மான் என்பது நிகழ்த்துகிறார். அந்த மானை பிடித்து கொண்டு இல்லை, அந்த மான் துள்ளி குதித்து கொண்டிருக்கும். அந்த மானை வாழ்விற்கு நிகழ்த்துகிறார், கருணையினால் நிகழ்த்துகிறார். அது இடப்பாகம் உள்ளது. இடப்பாகம் என்பது அம்பாளுக்கு உள்ளது. அம்பாள் என்றுமே கருணை செய்து கொண்டிருக்கிறார். இந்த மழு என்பது அழித்தல் என்று சொல்வார்களாம். அது அழித்தல் இல்லை, ஒடுக்குதல். இந்த உயிர் எங்கிருந்து வந்ததோ அந்த உயிரின் அந்த உயிரை வந்த இடத்திற்கே ஒடுக்குதல். இது நிகழ்ந்தால்தான் இந்த உலகம் இயங்கும். இது நிகழ்ந்தால்தான் அடுத்த கருணை பிறக்கும். கருணை நிகழ்ந்து கொண்டே இருக்கும். அதனால் இதை உணர்த்துவதற்காகவே மான் மழு கையிலே வைத்திருக்கிறார். அடுத்து சூலம் வைத்திருப்பார் கையிலே. எதற்கு பெருமான் சூலம் வைத்திருக்கிறார்? மூவிலை வேல் என்று சொல்வார்கள். அந்த சூலத்தை கையிலே வைத்திருப்பார். அந்த மூவிலை, அந்த மூன்று மூவிலை வேலும் எதை குறிக்கிறது என்றால் ஆணவம், கன்மம், மாயை. ஆணவம் என்றால் நான் என்ற அகந்தை. அதான் மாணிக்கவாசக பெருமான் சொல்வார், நான் யார், என் ஞானங்களை யார், என் ஞானங்களால் என்னை யார் அறிவார் என்று சொல்வார். நான் யாருமே இல்லப்பா, நான் என்பதே ஒளிந்தவன் நான். எனக்கு ஞானம் வந்துட்டதுன்றாங்க, அது என்னதுன்னே எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லுவார். அந்த நான் என்பதை ஒளிந்து, அதுதான் ஆணவம். கன்மம், கன்மம் என்றால் வினை, வினைகளை செய்வது, நல்வினை தீவினை, நல்லதாகவும் இருக்கலாம் தீயதாக இருக்கலாம். இது கன்மமாக அழைக்கப்படும். மாயை, மாயை என்றால் இந்த உலகம்தான் மாயை. இந்த உலகத்தில் உள்ள அனைத்தும் மாயையே. இந்த உலகத்தில் உள்ள அனைத்தும் மாயையே. அப்படி இந்த மூன்று மூன்றுவையும் நம் நம் நம்மை அழிப்பதற்காகவே, நம்மிடம் இருக்கும் இந்த மூன்றையும் அழிப்பதற்காகவே அவர் மூவிலை வேலை கையில் வைத்திருக்கிறார். அடுத்து தாளம். பெருமான் என்றுமே தாளத்தை அடித்து கொண்டே வருவார். டமருகுமா டமருகத்தை அடித்து கொண்டே வருவார். பறையை அடித்து கொண்டே வருவார். அந்த பறையும் தாளமும் எதை குறிக்கிறது? அந்த பறையும் தாளமும் அவர் ஒலிக்கும் அந்த ஓசையை ஞான ஓசை, நாதப்பறை, நாதப்பறையர். அவர் என்றுமே அந்த பா அந்த ஓசையை ஒலித்து கொண்டே இருப்பார். அந்த ஓசை நம் காதிலே விழும் பொழுது நமக்கு ஞானம் பிறக்கும். பெருமார் பறையர். பறையர் என்றால் நல்ல ஒரு செய்தியை அரைந்து சொல்பவர் பறையர்.
பெருமாள் எப்பயுமே பறையராக இருக்கிறார். நமக்கு ஞானத்தை அறைந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறார் ஒவ்வொரு நிமிடமும். நீ இவ்வளவு தவறு செய்கிறாய் என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறார். ஆகையால் பறையர். அடுத்து கையிலே உடைத்தலையை வைத்திருப்பார். பெருமான் தன் கையிலே உடைத்தலையை வைத்திருப்பார், மண்டை ஓடை வைத்திருப்பார். ஏன் எல்லாம் பயமுறுத்துறதா சொல்றீங்க, மண்டை ஓடெல்லாம் கையில வச்சிருக்காரு. அதன் உள்ள ஆழத்தை நாம் புரிந்து கொண்டால், அவர் வைத்திருக்கும் அந்த காரணத்தை நாம் புரிந்து கொண்டால் கண்ணீர் தான் நமக்கு வரும். அப்பேற்பட்ட கருணையானவன் இறைவன். எப்படி பாருங்க, அவர் வந்து ஈரேழு உலகங்களையும் படைத்தவர். மாலுக்கு என்ற சக்கரம் ஈந்தவன், பாலகன் அழுதிட பார்க்கடல் ஈந்த பிரான். திருமாலுக்கே சக்கராயுதத்தை கொடுத்தவர், குபேரனுக்கு எல்லா செல்வத்தையும் கொடுத்து வைத்தவர். இந்த உலகமே பார்க்கடலை கடையும் பொழுது நஞ்சு வெளிப்பட்ட பொழுது உயிர்கள் அழிந்து விடுமே என்று கருணை பூண்டு அந்த நெஞ்சை அமுதாக அருந்தியவர். அவர் நினைத்தால் எதை வேண்டு வேணாம் சூடிக்கொள்ள சூடிக்கொள்ளலாம். ஆனால் அவர் எப்பயுமே நம் மீது கொண்ட கருணையால் அவர் உருவத்தையே தியாகம் செய்து நமக்கு இந்த உருவத்தில் கூட ஒரு ஞானத்தை புகட்ட வேண்டும் என்பதற்காக அந்த ஞான உருவாக நமக்கு காட்சியளிக்கிறார். அந்த உடைத்தலையை கையில் வைத்திருப்பார். இது யாருடைய தலை? பிரம்மனுடைய தலை. ஆம், இப்போது ஒரு எடுத்துக்காட்டு வைத்துக் கொள்வோம். என்னவென்றால், ஒரு நிறுவனம் இருக்கிறது. அந்த நிறுவனத்தில் ஒரு ஆயிரம் பேர் பேர்கள் வேலை செய்கிறார். அந்த நிறுவனத்தின் உரிமையாளர் ஒரு மேலாளரை நியமிக்கிறார். அந்த மேலாளர் தான் அந்த ஆயிரம் பேரையும் வேலை ஏவுகிறார், சம்பளம் கொடுக்கிறார், எல்லாமே அந்த உரிமையாளரிடமிருந்து பெற்று கொடுக்கிறார். இந்த உரிமையாளருக்கு ஏகப்பட்ட நிறுவனங்கள் இருக்கின்றன. இது ஒன்றை மட்டும் பார்க்க நேரமில்லை. இந்த மேலாளரிடம் எல்லாத்தையும் ஒப்படைத்து விட்டு நீயே பார்த்துக்கொள் என்று நான் அடுத்தடுத்து வேலை இருக்கிறது என்று அந்த உரிமையாளர் அடுத்தடுத்த நிறுவனங்களுக்கு செல்கிறார். இந்த மேலாளர் உரிமையாளர் நமக்கு நம்மை கண்டு கண்டுக்கவில்லை, நாம் தான் இந்த நிறுவனத்திற்கே தலைவன், நாம் இன்றி இந்த நிறுவனமே செயல்படாது என்று ஒரு கர்வம் கொள்கிறார், ஒரு ஆணவம் கொள்கிறார். அப்படி கொண்டு பல கையாள கையாடல்களை செய்கிறார். ஒரு நாள் உரிமையாளருக்கு தெரிந்தவுடன் உரிமையாளர் என்ன பண்ணிடுறாருங்க, வேலையை விட்டு அந்த மேலாளரை நிறுத்தி விடுகிறார். உரிமையாளருக்கு இந்த மேலாளர் போல் பத்து மேலாளர் அவர்களுக்கு அவரா அவர்களால் நியமிக்க முடியும்.
ஆனால் மேலாளருக்கு தெரியாது நாம் இந்த வேலையை நம் நமக்கு போய்விட்டதென்றால் என்னவாகும் என்று. அதுபோல பிரம்மன், நான் தான் இந்த உலகை படைத்தேன், எனக்கு மிஞ்சி இந்த உலகத்தில் யாரும் இல்லை என்று ஒரு கர்வம் கொள்கிறார். அப்படி கர்வம் கொள்ளும் பொழுது பெருமாள் பெருமான் தான் அனை அனை அனைத்தையும் அனைத்து தெய்வங்களையும் நியமித்து அந்தந்த தெய்வங்களுக்கான வேலைகளை கொடுத்து விட்டு அதை கண்காணித்துக் கொண்டிருக்கிறார். படைத்தல் பிரம்மா, காத்தல் திருமால், அழித்தல் என்று சொல்வது பிழை, ஒடுக்குதல் என்றுதான் சொல்ல வேண்டும். இங்கு எதுவுமே அழிக்கப்படுவதில்லை, இங்கு எதுவுமே படைக்கப்படுவதும் இல்லை. வந்த இடத்திலிருந்தே திரும்பியும் ஒடுக்கப்படுகிறது. ஒடுக்குதல் என்ற வேலையை செய்பவர் ருத்திரன். இந்த ருத்திரன் என்பவர் சிவபெருமானாக கருதப்படுகிறார். ஆனால் அல்ல, சிவபெருமானால் நியமிக்கப்பட்ட ஒருத்தர். அவர்தான் அந்த ஒடுக்குதல் தொழிலை செய்கிறார். அடுத்து மறைத்தல், அருளல். இந்த மறைத்தலையும் அருளலையும் பெருமானே செய்கிறார். எப்படி என்றால், படைத்தல் எல்லாருக்கும் தெரியுங்க, நிகழ்த்துவது, இங்கே நிலவு உழவை விட்டு அதை காப்பது, அடுத்து ஒடுக்குவது, இந்த மூன்றும் சொல்லிட்டீங்க. மறைத்தல்னா என்ன? என்ன மறைக்கிறார் பெருமான் நம்மிடமிருந்து? ஒரு எடுத்துக்காட்டாக, ஒரு வீட்டிலே இரட்டை குழந்தைகள் இருக்கிறது. முதலிலே பிறந்த குழந்தை ஆரோக்கியமாக இருக்கிறது. சற்று நேரம் சென்று பிறந்த குழந்தை உடல் மெலிவாக இருக்கிறது. மருத்துவர் சொல்கிறார், இந்த குழந்தைக்கு பத்திய சாப்பாடு தான் கொடுக்க வேண்டும். அந்த பெரிய குழந்தையை நல்ல ஆரோக்கியமாக எல்லா உணவுகளையும் கொடுத்து வளங்கள். ஆனால் இந்த குழந்தைக்கு பத்திய சாப்பாடு தான் கொடுக்க வேண்டும் சிறிது காலத்திற்கு. இந்த குழந்தைக்கு மருத்துவம் தேவைப்படுகிறது என்றெல்லாம் சொல்லி அறிவுறுத்தி அனுப்புகிறார். அப்ப அந்த தாய் என்ன பண்ணுவாங்க? அந்த முதல் குழந்தைக்கு கொடுத்ததை இந்த இந்த சிறிய குழந்தைக்கு காட்டாமல் கொடுப்பார். அந்த முதல் குழந்தைக்கு என்னென்னலாம் கொடுத்ததோ அது இந்த குழந்தைக்கு காட்ட மாட்டா. காட்டாம அந்த பத்திய சாப்பாடை கொடுப்பா. மறைத்து மறைத்து கொடுப்பார். இது தவறா? அந்த அன்னை கருணை பூண்டு தன் குழந்தை தேர வேண்டும் என்பதற்காக இந்த செயலை செய்கிறார். அதுபோல பெருமான் நமக்கு கொடுக்கக்கூடிய அனைத்தும் கருணையின் அடிப்படையிலேயே. நாம் பெருமானிடம் சென்று அழுகிறோம், வேண்டுகிறோம், கதறுகிறோம், எனக்கு இது தரவில்லையே, எனக்கு இது நீ கொடுக்கவில்லையே என்றெல்லாம் கேட்கிறோம். உனக்கும் எனக்கும் இன்னுமே ஒன்றுமே இல்லை என்றெல்லாம் சண்டை போடுகிறோம். பெருமானுக்கு தெரியும் நமக்கு என்ன கொடுக்க வேண்டும், எதை மறைக்க வேண்டும், எதை மறைத்து தடுக்க வேண்டும், அதை எப்படி கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் பெருமானுக்கு தெரியும். ஆகையால் தான் அவர் என்றுமே கருணாமூர்த்தியாக இருக்கிறார்.
அந்த பெருமானுக்கு தெரியாதது ஒன்றுமில்லை என்பதால் நாம் அதை பற்றி கவலைப்படவே தேவையில்லை. ஆகையால் தான் வேண்டத்தக்கது அறியோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ, வேண்டும் அயன்மார்க்கு அறியோய் நீ, வேண்டும் அயன்மார்க்கு அறியோய் நீ, வேண்டி நீயா என்னை பணிகொண்டாய், வேண்டும் ஒரு பரிசு ஒன்று உண்டெனில் அதுவும் உந்தன் விருப்பம் அன்றே என்று சொல்வார். நான் ஒரு வேண்டும் பரிசு ஒன்று இருக்கிற இருக்கிறது என்றால் அதுவும் உந்தன் விருப்பம் என்று இருப்பார்கள் அடியவர்கள். அதுபோல நாம் பெருமானிடம் அந்த விதமான பக்தி சிரத சிரத சிரதத்தை நாம் செலுத்த வேண்டும். அந்த சிரத்தை நமக்கு இருக்க வேண்டும். நீ எதை கொடுத்தாலும் திருவருள், நீ எதை கொடுத்தாலும் நான் ஏற்றுக்கொள்கிறேன், அது கருணையாக தான் இருக்கும் என்று நாம் நம்ப வேண்டும். இதுதான் நாம் பெருமானிடம் மிக அருகாமையிலே போவதற்கு வழி. அடுத்து பெருமான் தன்னுடைய செஞ்சடையிலே கங்கையை சூடியிருக்கிறார். அனைவருக்கும் தெரிந்த ஒன்று, கங்கையை சூடியிருக்கிறார். பகீரதன் தவத்தாலே கங்கை இந்த உலகையே அழித்துவிடும், அதன் வேகம் இந்த உலகம் பொறுத்து கொள்ளாது என்பதற்காக தேவர்களும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் மும்மூர்த்திகளும் சென்று பெருமானிடம் கேட்கும் பொழுது தன்னுடைய செஞ்சடையிலே அந்த கங்கையை தாங்கி அதனுடைய வேகத்தை குறைத்து இந்த பூ உலகிலே உயிர்களுக்கு பயன்பட அதை அருள் செய்கிறார். கருணையினாலேயே அந்த கங்கையை தன் செஞ்சடையிலே சூடியிருக்கிறார். அடுத்து ஒரு வித்தியாசமான ஒன்று, நம்ம எல்லாம் புதுசாக கேள்விப்பட்டிருப்போம். திருவாசகத்திலே வரும் ஒன்று இது. பெருமான் தன் சிரசிலே கொக்கு இறகை சூடியிருப்பார். கொக்கின் இறகை தன்னுடைய சிரசிலே சூடியிருப்பார். என்னங்க புதுசா சொல்றீங்க, கொக்கு இறகை சூடியிருப்பாரா? ஆம், நான் சொல்லவில்லை, மாணிக்கவாசக பெருமானே சொல்கிறார். குலாம்பா குளம்பாடி கொக்கிரகும் பாடி கோல் வளையான் நலம்பாடி தெல்லேனும் கொட்டாமோ என்று சொல்றார். குளம்பாடி கொக்கிரகும் பாடி கோல் வளையான் நலம்பாடி தெல்லேனும் கொட்டாமோ. கொக்கிரகும் பாடி, அந்த கொக்கு இறகு என்னவென்று பெருமான் பாடுகிறார் மாணிவாசக பெருமான், மாணிக்கவாசக பெருமான். கொக்கு இறகு ஏன் சூடியிருக்கிறார்? கொக்கு ஒரு சிறப்புடைய ஒன்று. என்னவென்றால், ஓடமீன் ஓட உருமீன் வரும் வரை காத்திருக்குமாம் கொக்கு. ஓடமீன் ஓட உருமீன் வரும் வரை காத்திருக்குமாம் கொக்கு. தன்னுடைய இறை மீன், அந்த மீன் போனாலும் சரி இதற்கு அடுத்து ஒரு பெரிய மீன் வரும் என்று காத்து கொண்டே இருக்கும். காத்திருப்புக்கு பெயர் போனது கொக்கு.
இதற்கும் பெருமானுக்கும் என்ன சம்பந்தம்? ஆம், சம்பந்தம் உண்டு. ஏனென்றால் அவருடைய ஞான உடலிலே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அர்த்தத்தையும் ஒவ்வொரு ஞானத்தையும் நமக்கு போதிக்கும். பெருமான் எதற்கு காத்து கொண்டிருக்கிறார்? இந்த உயிர்கள் எல்லா பிறப்பும் பிறந்து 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 இளைத்து கொண்டிருக்கின்றதே, இது என்று என்னுடன் வரும், எப்போது என்னுடன் சேரும் என்று காத்து கொண்டிருக்கிறார். பின்னே என் பிழையெல்லாம் பொறுப்பானை, பிழையெல்லாம் தவிர பணிப்பானை என்று சொல்வார். நாம் செய்யும் பிழைகளையெல்லாம் தவிர தவிர பணித்து கொண்டு, நாம் செய்யும் பிழைகளெல்லாம் பொறுத்து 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 கொண்டு அவர் நம்மிடம் வந்து சேர வேண்டும், நாம் அவரிடம் போய் சேர வேண்டும் என்று சதா காலமுமாக காத்து கொண்டே இருக்கிறார் பெருமான். ஆகையால் அதை உணர்த்துவதற்காக அந்த கொக்கு இறகை தன்னுடைய செஞ்சடையிலே சூடியிருக்கிறார். அடுத்து ஊமத்தம் பூவை சூடியிருப்பார். ஊமத்தம் பூ, ஊமத்தக்காய் இதெல்லாம் நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஊமத்தம் பூவை சூடியிருப்பார். ஊமத்தம் பூ அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. ஊமத்தம் பூ வந்து பூ, காய் இதெல்லாம் விஷமுடையது. அந்த விஷச்செடி என்றும் நமக்கு ஆபத்தானதுதான். அதை பெருமான் சூடியிருப்பார். எதுக்கு அதை சூடியிருக்கார்? இந்த ஊமத்தம் பூ எப்படி விஷமாக இருக்கிறதோ, இந்த ஊமத்தங்காய் பூ இதெல்லாம் எப்படி விஷமாக இருக்கிறதோ, நம்மை விஷமாக ஆக்குவது இந்த மலங்கள். ஆணவம், கன்மம், மாயை என்ற இந்த மலங்கள் நம்மை விஷமாக செலுத்தி கொண்டிருக்கிறது ஒவ்வொரு நொடியும். நீ என்றுமே விஷமாக இருந்து கொண்டிருக்கிறாய், இதை உணரு என்று சொல்வதற்காக அந்த ஊமத்தம் பூவை சூடியிருக்கிறார். திருவாசகத்திலே ஊமத்தம் துன்றிய சென்னியன், ஊமத்தம் துன்றிய சென்னியன் மத்தன் உம் மத்தமே இன்றனக்கு அனவா அன்னே என்று அன்னை பத்திலே சொல்வார். நான் உன்னிடம் பைத்தியக்காரனாக இருக்க வேண்டும் அப்பா, எனக்கு அதற்கு அருள் செய்யப்பா அப்படின்னு சொல்வார். அடுத்து அனைவருக்கும் தெரிந்த ஒன்று, தன்னுடைய செஞ்சடையிலே இளைத்த மதியை சூடியிருப்பார், பிறை நிலவை சூடியிருப்பார். பிறை நிலவை சூடி அழகாக காட்சி கொடுப்பார் பெருமான்.
அழகாக காட்சி கொடுக்கும் அந்த பிறைமதி எதை உணர்த்துகிறது? அந்த இளைத்த மதியை தான் சூடியிருப்பார். ஏன் முழு மதியை சூடியிருக்கலாமே, ஏன் இளைத்த மதியை சூடியிருக்கிறார்? மாணிக்க வாசக பெருமான் சொல்வார், புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் செல்லான் என்ற தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன் இளைத்தேன் இளைத்தேன். எல்லா பிறப்பும் நான் பிறந்து இளைத்து கொண்டே இருக்கிறேனப்பா. இந்த உயிர்கள் பிறந்து பிறந்து இளைத்து கொண்டிருக்கிறதே, இது என்னிடம் எப்போது வரும் என்று பெருமான் அதை தன்னுடைய இளமதியிலே தன் செஞ்சடையிலே சூடியிருக்கும் பொழுது நமக்கு அறிவிக்கிறார். அடுத்து பெருமான் செஞ்சடையாகவே இருப்பார். செஞ்சடையாக என்றால் சடாபாரம் தரித்து எப்போதும் இருப்பார். அவருக்கு கிரீடம் என்பது இல்லை. அவர் பெருமானாச்சே, இவ்வளோ பெரிய பெருமான், அரசர், தியாகராஜர், அவர் கிரீடம் சூடிக்கொள்ளலாமே, ஏன் கிரீடம் சூடவில்லை? அதான் மாணிக்கவாசக பெருமான் திருவாசகத்திலே சொல்றார், எளியன் அடியார்க்கு, அவர் என்றுமே எளியன் அடியார்க்கு, நம் அடியாவர்களுக்கு அவர் எளியனாக இருக்கிறார். எளியன் அடியார்க்கு பொன்னை வென்றதோர் புரிசடை முடிதனில் இளமதி அது வைத்த அன்னையே என்று சொல்வார். பொன்னை வென்றதோர் புரிசடை, பொன்னை வென்றதோர் புரிசடை. அந்த கிரீடம் பொன் போன்றது, பொன்னான ஆனது. அந்த கிரீடத்தில் இருக்கக்கூடிய வைரங் வைடூரியங்கள் விலை மதிப்பற்ற அந்த கற்கள் அந்த கிரீடத்தில் இருக்கிறது. அந்த கிரீடத்தை யார் அணிவார்? தெய்வங்கள், தேவர்கள், இவர்களெல்லாம் இந்திரலோகத்துக்கு அதிபதி இந்திரன், சந்திரன், எல்லோரும் அந்த கிரீடத்தை அணிவார்கள். ஒரு நாள் கிரீடம் சூட்டப்பெறும். அந்த கிரீடம் சூட்டப்பெற்றவருக்கு ஒரு நாள் கிரீடம் இறக்கப்படும். அரசர்களுக்கு எப்போதாவது ஒரு நாள் அந்த அரசர் வாழ்ந்து முடித்த பிறகாவது அந்த கிரீடம் அவருடைய மகனுக்கு சூட்டப்படும், இல்லை அரசனாக தகுதி உள்ளவனுக்கு சூட்டப்பெறும். என்று தலையில் ஏறிய கிரீடம் என்று ஏறியதோ அது ஒரு நாள் இறக்கப்படும். ஆனால் பெருமானுக்கு அந்த கிரீடம் என்பதே தேவையில்லை. ஏனால் என்றுமே ராஜனாக இருக்கக்கூடியவருக்கு எதுக்கு கிரீடம்? அவருக்கு கிரீடம் என்பதே தேவையில்லை. அதனால் பொன்னை வென்றதோர் புரிசடை என்று மாணிக்க வாசகர் சொல்கிறார். அந்த புரிசடை என்றுமே அரசாட்சி செலுத்தி கொண்டே இருக்கிறது. அது என்றுமே நமக்கு அந்த அரசாட்சியை புரிந்து கொண்டே இருக்கிறது.
இந்த தேவர்களும் முனிவர்களும் அனைத்து தெய்வங்களும் பெருமானை வணங்குகிறார்கள். ஆனால் பெருமான் யாரையும் வணங்குவதற்கு அவசியமில்லாத ஒருவர். இதுகாரும் சேர்ந்தறியாத கை. எந்த தெய்வங்களை பற்றியும் எந்த தெய்வத்தையும் வணங்குவதற்கு அவசியமில்லாதவர் அவர். என்றால் அந்த தெய்வங்கள் எல்லாம் தாம் வாழ தம்மை எல்லோரும் தொழ வேண்டி என்று அவர்களை நாமெல்லாம் நாமெல்லாம் இந்த உயிர்களெல்லாம் எங்களை வணங்க வேண்டும் பெருமானே என்று பெருமானிடம் சென்று தவம் இயற்றி சக்திகளை பெற்றுக் கொள்கிறார். அதனால் பெருமாளுக்கு கிரீ பெருமானுக்கு கிரீடம் என்பது எப்போதுமே தேவையில்லாத ஒன்று. ஆகையால் தான் அந்த செஞ்சடையன் என்றுமே செஞ்சடையாக இருந்து கொண்டிருக்கிறார். இப்போது பெருமானின் அணி ஆபரணங்களை பற்றியெல்லாம் பார்த்தோம். அதில் என்ன ஞானத்தை போதிக்கிறார் என்பதையெல்லாம் பார்த்தோம். அடுத்து வரும் காணொளியில் இன்னும் பல சிறப்புகளை, அவருடைய தன்மையை, அவருடைய அளவுக்கடங்கா கருணையையும், அவர் எதை எதற்கு நம்மை இட்டு செல்கிறார் என்பதையெல்லாம் நாம் பார்க்க இருக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.